உங்க கைவிரல்ல ஒரு காயம், சின்னதா ஒரு குறைபாடு, அத நீங்க ஒரு பலவீனம்னு நினைச்சா அதுவே ஒரு நாள் உங்க உயிரை காப்பாத்தும்னு சொன்னா நம்புவீங்களா? இல்ல உங்க பெரிய கனவு, உங்க பல வருட உழைப்பு ஒரு சின்ன விபத்தால் கை நழுவி போகுதுன்னு நினைக்கும் போது எல்லாம் நன்மைக்கே அப்படின்னு யாராவது சொன்னா அவங்கள நம்புவீங்களா? இல்ல மொத்தமா ஒதுக்கி தள்ளுவீங்களா? ஒரு பெரிய சாம்ராஜ்யம் போல திகழ்ந்தது சத்ய டெக்னாலஜிஸ். அதன் தலைவர் எல்லோராலும் கிங் என்று அழைக்கப்பட்ட சதீஷ். கோடிக்கணக்கில் புரளும் உலகிலேயே தலை சிறந்த ஐடி நிறுவனமாக அது இருந்தது. சதீஷ் வேகமாகவும் துல்லியமாகவும் முடிவெடுப்பவர். ஆனால் அவரது தலைமைச் செயல் அதிகாரி சிஇஓ கோகுல் இதற்கு முற்றிலும் மாறுபட்டவர். கோகுலுக்கு ஒரு பழக்கம் இருந்தது. எது நடந்தாலும், எவ்வளவு பெரிய பிரச்சனை என்றாலும், சார், இதுவும் ஒரு ஃபைல் நன்மைக்கே அப்படின்னு சொல்வதுதான். ஒரு நாள் சதீஷ் தனது அலுவல அறையில் இருந்தார். அங்கே உலகமே எதிர்பார்க்கும் ஒரு இரகசியமான ப்ராஜெக்ட் ஆல்பா வின் வடிவமைப்பை பார்த்துக் கொண்டிருந்தார். அது அவ்வளவு இரகசியமானது என்பதால் அந்த கணினி அவரது சுட்டு விரலின் கைரேகையால் மட்டுமே திறக்கப்படும். அப்போது கோகுல் உள்ளே வந்தார். சார், ரொம்ப முக்கியமான ஆலோசனை, சூடா ஒரு டீ கொண்டு வந்திருக்கேன் என்றார். கோகுல் டீ கோப்பையை நீட்ட சதீஷ் பரபரப்பாக அதை பிடிக்க முயன்றார். தவறுதலாக கொதிக்கும் தேநீர் சதீஷின் சுட்டு விரலில் கொட்டியது. சதீஷ் வலியால் அலறினார். அவரது விலை உயர்ந்த ஆடை முழுவதும் தேநீர். சுட்டு விரலில் ஆழமான தீக்காயம். வலி தாங்க முடியாமல் துடித்தார். வழக்கம்போல் கோகுல் அமைதியாக, சார், பதற்றம் வேண்டாம், காயம் சீக்கிரம் ஆறிடும், இதுவும் ஒரு வகையில் நன்மைக்கே என்றார். சதீஷுக்கு கோபம் பற்றி எரிந்தது. கோகுல், என் கையே பொசுங்கிப் போச்சு. இவ்வளவு பெரிய முக்கியமான நேரத்துல நான் கஷ்டப்படும் போது உனக்கு நன்மைக்கேன்னு சொல்ல மட்டும்தான் தெரியுமா? போதும் உன் உபதேசம். உன்னை பணி நீக்கம் செய்கிறேன். உடனடியாக வெளியேர். என் கண்ணு முன்னாடி நிக்காதே என்று கோபமாக உத்தரவிட்டார். கோகுல் புன்னகையுடன், உங்கள் உத்தரவுக்கு கட்டுப்படுகிறேன் சார். நீங்கள் என்னை நீக்கியது இதுவும் ஒரு வகையில் நன்மைக்கே என்று சொல்லிவிட்டு வெளியேறினார். சதீஷ் எரிச்சலுடன் தலையை ஆட்டினார். சில வாரங்கள் கழித்து ப்ராஜெக்ட் ஆல்பாவை சமர்ப்பிப்பதற்காக சதீஷ் ஒரு பன்னாட்டு மாநாட்டிற்கு, இன்டர்நேஷனல் சமிட், விமானத்தில் சென்றார். அவர் பிரம்மாண்டமான அரங்கிற்குள் நுழையும்போது அந்த நாட்டின் பாதுகாப்பு பிரிவினர் அவரை சூழ்ந்து கைது செய்தனர்.
சதீஷுக்கு புரியவில்லை. என்ன நடக்கிறது என்று கேட்டார். அதிகாரி சொன்னார், மிஸ்டர் சதீஷ், உங்கள் நிறுவனத்தின் கணினியில் ஒரு ரகசிய மால்வேர் நச்சு நிரல் ஏவப்பட்டிருக்கிறது. உங்கள் ப்ராஜெக்ட் ஆல்பாவை திருட ஒரு சர்வதேச உளவு குழு சதி செய்துள்ளது. அவர்கள் உங்கள் கைரேகையை பயன்படுத்தி கணினியை திறக்கும்போது திட்டத்தை திருட காத்திருந்தார்கள். நீங்கள் திருட்டுக்கு உடந்தையாக இருக்கலாம் என்று சந்தேகிக்கிறோம். சதீஷ் அதிர்ச்சியடைந்தார். சிறிது நேரத்தில் அந்த குழுவிலிருந்த சைபர் பாதுகாப்பு நிபுணர், சைபர் செக்யூரிட்டி எக்ஸ்பர்ட் ஒருவர் சதீஷை முழுமையாகச் சோதித்தார். அவர் கூறினார், இந்த திட்டத்தை திருட ஒரு முழுமையான, குறைபாடில்லாத, தெளிவாக பதியப்பட்ட கைரேகை தேவை. திருடர்கள் அதைத்தான் எதிர்பார்த்தார்கள். ஆனால் இவர் கைரேகையை பயன்படுத்த முயன்றபோது இவரது சுட்டு விரலின் நுனியிலுள்ள தீக்காயம் காரணமாக ரேகை துல்லியமாக பதியவில்லை. கணினி திறக்கப்படவே இல்லை. அதனால் திட்டம் திருடு போகவில்லை. இவர் குற்றவாளி அல்ல, இவர் நிரபராதி. சதீஷ் திகைத்துப் போனார். சுட்டு விரலில் ஏற்பட்ட அந்த காயம்தான் இன்று தன் திட்டத்தையும் தன் பெயரையும் காப்பாற்றியிருக்கிறது. சதீஷ் உடனடியாக விடுவிக்கப்பட்டார். அவர் மீண்டும் நிறுவனத்துக்கு வந்தவுடன் கோகுலை தேடினார். கோகுல் இப்போது ஒரு சிறிய போட்டி கம்பெனியில் இருந்தாலும் சதீஷின் பிரச்சனையை கேள்விப்பட்டு வெளியிலிருந்தே அனைத்து தரவுகளையும் மீட்க உதவி செய்திருந்தார். சதீஷ் கோகுலை சந்தித்தார். கண்களில் நீர் ததும்ப, கோகுல், நீ அன்று சொன்னது உண்மை. அன்று என் விரல் சூடுபட்டு எரிந்ததால்தான் இன்று என் உயிரே பிழைத்தது. என் மிகப்பெரிய திட்டமே காப்பாற்றப்பட்டது. எல்லாம் நம் நன்மைக்கே. தயவு செய்து திரும்பி வந்துவிடு என்று கட்டிப்பிடித்து கெஞ்சினார். கோகுல் சிரித்துக்கொண்டே, சரி சார், வருகிறேன். ஆனால் நீங்கள் என்னை ஒரு அன்று பணி நீக்கம் செய்தது அதுவும் ஒரு வகையில் நன்மைக்கேதான் என்றார். சதீஷ் குழப்பத்துடன், அது எப்படி நன்மைக்கே ஆகும் என்றார். கோகுல் விளக்கினார், நான் அப்போது உங்கள் தலைமைச் செயல் அதிகாரியாக இருந்திருந்தால் இந்த சிக்கல் வந்தபோது பாதுகாப்பு பிரிவினர் என்னையும் சந்தேகப்பட்டு என்னையும் கைது செய்திருப்பார்கள். ஒருவேளை நீங்கள் என்னை நீக்காமல் என்னுடன் மாநாட்டுக்கு வந்திருந்தால் என் கைரேகை சரியாக பதிவாகி திட்டங்கள் திருடு போயிருக்கும். ஆனால் நீங்கள் என்னை நீக்கியதால்தான் நான் வெளியில் ஒரு சாதாரண ஆளாக இருந்து கொண்டு எந்த சந்தேகத்திற்கும் ஆளாகாமல் உங்கள் தரவுகளை பத்திரமாக மீட்டு உங்களுக்கு உதவ முடிந்தது. நீங்கள் அன்று கோபப்பட்டது என் இன்றைய வெற்றிக்கும் உங்கள் திட்டத்தின் பாதுகாப்புக்கும் காரணமாக அமைந்தது.
அன்று சதீஷுக்கு புரிந்தது, நமக்கு நடக்கும் ஒவ்வொரு இழப்புக்கும் பின்னால் நாம் பார்க்க முடியாத ஒரு மிகப்பெரிய பாதுகாப்பு இருக்கிறது என்று. நீதி ஒரு குறைபாடு அல்லது இழப்பு என்று நாம் நினைக்கிறதுதான் சில சமயங்களில கடவுள் நமக்கு அளித்த மிகப்பெரிய கவசமா இருக்கும். உங்களுக்கு நடந்ததுலயும் அப்படி ஒரு நன்மைக்கே சம்பவம் இருக்கா? மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்த வீடியோல பார்ப்போம்.